முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 100வது அகவை முடிந்து நாளைய தினம் ஜூன் 3ஆம் தேதி 101வது பிறந்த நாளை கொண்டாட இருக்கிறோம். இந்த நல்ல நாளில் அவரை நினைவு கூறுவது சால சிறந்தது என்று நான் கருதுகிறேன். காரணம், அவர் ஆட்சி காலத்தில் தான் தேவேந்திர குல மக்களுக்கு எண்ணற்ற பல நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தார்கள். குறிப்பாக உயர்நீதிமன்ற நீதிபதியாக வரதராஜன் அவர்களை நியமித்தது தலைவருடைய ஆட்சியில்தான். அதன் மாதிரி அதை விட அவர் ஆட்சி பொறுப்பில் இருந்த காலத்தில்தான் காவல்துறையிலே உயர்ந்த பதவியான டிஜிபி பதவி துரை அவர்களுக்கு வழங்கினார்கள். அதை போல இடஒதுக்கீடிலே 16% இருந்ததை 18% ஆக்கி தேவேந்திர குல வேளாளர் பயன்பெறுகிற அளவிற்கு உயர்ந்த ஒரு உன்னதமான திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அவர் ஆட்சி காலத்தில்தான் தேவேந்திர குல சமுதாயத்தைச் சேர்ந்த முதன் முதலில் அமைச்சரவையில் இடம் கொடுத்ததும் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் தான். நம்ம ஓ.பி. ராமன் அவர்களுக்கு 72ஆம் ஆண்டு ஆட்சி பொறுப்புக்கு வந்தபோது அவருக்கு மின்துறை, வனத்துறை போன்ற சீரிய பொறுப்புகளை கொடுத்து தேவேந்திர குல மக்கள் தலை நிமிர்வதற்கு வழிகாட்டியாக அமர்ந்தார்கள். அதற்கு பின்பு அவருடைய ஆட்சி காலத்தில் தங்கவேல் அவர்களுக்கு கைத்தறித்துறையும் டவுன் பிளானிங் போன்ற சீரிய பதவிகளை கொடுத்து இந்த சமுதாயத்திற்கு அழகு பார்த்தார்கள். அதை போல பல்வேறு பொறுப்புகளில் குறிப்பாக அவருடைய தனிச் செயலாளர்கள் 3 பேரை தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களை அந்த பதவியிலே அமர்த்தி அழகு பார்த்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம் அவர் திட்டத்தை. என்னுடைய தந்தையார் கருப்பையா அவர்களுக்கு அவருடைய ஆட்சி காலத்தில்தான் பல்வேறு பொறுப்புகளை கொடுத்து அழகு பார்த்தார்கள் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நினைவு கூற விரும்புகிறேன். உதாரணமாக அவர் எம்எல்ஏவாக இருந்தபோதுதான் மதுரை யூனிவர்சிட்டியினுடைய செனட் மெம்பராக தலைவரால் ஆக்கப்பட்டார்கள். திருச்செந்தூர் அறங்காவலர் குழு தலைவராக என் தந்தையை அமர்த்தி அழகு பார்த்தார்கள். இப்படி தாழ்த்தப்பட்ட சமுதாயம் முன்னேற வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தில், அதில் குறிப்பாக தேவேந்திர குல சமுதாயம் தென் மாவட்டத்திலே அதிக அளவில் இருக்கிறது என்பதை தலைவர் கலைஞர் அவர்கள் அறிந்த காரணத்தால் தான் இந்த சமுதாயத்திற்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்தார்கள் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிந்து கொண்டு அவருடைய புகழ் மென்மேலும் 100 ஆண்டுகள் ஓங்க வேண்டும் என்று நிலைத்திருக்கும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.